நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய அருமையான தண்ணீர் வசதியோட பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த டீட்டெயிலும் உங்களுக்கு மிஸ் ஆகாது. Welcome back to A V Real Estate. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கருங்க. பதினோரு ஏக்கருமே ஃபுல்லாக தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு தண்ணி வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. மற்ற விவசாயங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. வாழைத்தோப்பு இருக்குங்க. தென்னை வாழை ஊடு பயிராக கூட பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வளம் அதிகமாக உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு மெயின் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. கிணறு வந்து வாஸ்துப்படி ஜல மூலையில் அமைஞ்சிருக்குங்க. தோப்பே பார்த்திங்கன்னா ஸ்கொயர் வடிவில் வாஸ்துக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்ற தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்கம் வந்து ஒரு நல்ல இன்கம் வந்துட்டுருக்குங்க. ஃபுல்லாகவே டிஜே தென்னை மரங்க தான் நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. உரம் தண்ணி எல்லாமே சீரான இடைவெளியில் கொடுத்து நல்ல ரொம்ப நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. காய்ப்பு கூட ரொம்ப நல்ல காய்ப்பாக இருக்குங்க. இடையில பார்த்திங்கன்னா மாமரம், சப்போட்டா இந்த மாதிரி இடையில இடையில ஊடு பயிராக போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கிணறு போக ரெண்டு போர் இருக்குங்க. சப் மோட்ரு போட்டிருக்காங்க. அதுலேருந்து கிணத்துக்குள்ளே வந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல் லேண்டுமே தண்ணி பாயுதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல அகலமான பஞ்சாயத்து தடம் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. காரத்தளவு ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்ட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு க்ரோத் ஆகிட்டே இருக்குங்க. அது போக மாதம் மாதம் இன்கமும் நல்லா வந்துட்டு இருக்கிற ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் நல்ல தண்ணீர் வசதி தான் ஃபோக்கஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதுவும் அமராவதி பாசனத்தில் தண்ணீர் வசதியோடு இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தோப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுங்க.
இந்த லேண்டுக்கு கிணறு போர் போக அமராவதி ஆற்று பாசனம்னு இருக்கிறனால ரொம்ப நல்ல வாட்டர் கிடைக்குதுங்க. நல்லா தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குங்க. பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டக்காரம்புதூர் இந்த ஏரியாவில் போனீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபதுலேருந்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்க. அதுவும் ரோட் ஃபேஸ் இருந்தால் இன்னும் அதிகமான ரேட் சொல்லுவாங்க. அதே அளவு தண்ணி வசதியோட நல்லா அமராவதி பாசனம் இந்த மாதிரி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்கக்கூடிய கம்மி ரேட்டில், அதாவது அதிலிருந்து ஒரு பாதி ரேட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த லேண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. நம்ம கிணறு பார்க்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. போர்லேருந்து வர்ற தண்ணி எல்லாமே இந்த கிணத்துக்குள்ளே விழுந்து பாயுதுங்க. மோட்டர் ரூமுங்க. டோட்டலாக பத்து ஹெச்பி இருக்குங்க. கிணறு வந்து சூப்பரான கிணறுங்க, நல்லா ஆழமான கிணறுங்க. சப் மோட்டர்லேருந்து வர்ற தண்ணி உள்ளே விழுந்துட்டுருக்குதுங்க. இதே மாதிரி சீராக எந்நேரம் விழுந்துகிட்டே இருக்குங்க. நல்ல வெயில் காலத்தில் கூட இதில் வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. நீங்கள் மரத்தை பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. தண்ணீர் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பொள்ளாச்சி ஏரியாவில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. இதே அளவுக்கு எந்நேரம் பாஞ்சிட்டே இருக்குங்க. வட்டப்பாத்தியில் ஃபுல்லாகவே தண்ணி எப்பவுமே இருக்குங்க. அந்த அளவுக்கு பாஞ்சிட்டு இருக்குங்க. இந்த லேண்ட் டோட்டலாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே நல்ல ஒரு டைமண்ட் கம்பி வேலிங்க. ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்கனால பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா கேட் போட்டு சூப்பராக நீங்கள் வாங்கினா உள்ளே வந்து எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்லைங்க. இந்த லேண்டுக்குள்ளே ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் அவுட் சைட் பாத்ரூமோட இருக்கக்கூடிய ஃபார்ம் ஹவுஸுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. அதிலிருந்து ஒரு நூறு அடி தள்ளி இன்னொரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. ஒன்று வந்து லேபர், ஒன்று ஓனர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓட்டு வீடு தாங்க.
நல்லபடியாக கட்டியிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து இன்னொரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது இப்போதைக்கு லேபர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் ஃபைனல் ப்ரைஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு வேளை உடனடியாக கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி மேலும் பல வீடியோக்கள் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிகள் பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட லேண்ட் சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.